உங்கள் வீட்டில் அரிசியில் சமையலா? சர்க்கரை நோய் என்ன நடக்குது பாருங்க. நாம் தினசரி உணவில் பயன்படுத்தும் அரிசி நல்லதா கெட்டதா என்பது குறித்த குழப்பம் இன்று அனைவரிடமும் உள்ளது. மருத்துவரிடம் சென்றாலே அரிசி சாப்பிடாதீர்கள் என்ற அறிவுரையுடன் தொடங்குவதை காணலாம். ஆனால் நம் முன்னோர்கள் புழுங்கல் அரிசியையே உணவாக கொண்டு நூற்றாண்டுகளாக நலமாக வாழ்ந்துள்ளனர் என்பதையும் மறந்துவிடக்கூடாது. இந்தியா, சீனா, ஜப்பான் போன்ற நாடுகளின் மூல உணவாக விளங்கும் அரிசி உலக மக்கள் தொகையில் 2/3 மக்களால் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இப்போது இந்த அரிசி நோய்களின் முக்கிய காரணியாக காட்டப்படுவது ஏன்? முன்னாட்களில் பயன்படுத்தப்பட்ட கைக்குத்தல் அரிசியில் உள்ள சத்துக்கள் மற்றும் நன்மைகள் இன்றைய வெள்ளை அரிசியில் இல்லை என்பதற்கான காரணம் அரிசியை மேம்படுத்தும் முறையிலேயே இருக்கிறது. அரிசியின் வெளிப்புறத்தில் உள்ள உமி மற்றும் தவிடு பகுதிகளில்தான் சத்துக்கள் அடங்கியுள்ளன. இவை நீக்கப்பட்டதும் அரிசி வெறும் கார்போஹைட்ரேட்டாக மாறிவிடுகிறது. அந்த வகையில் கைக்குத்தல் அல்லது புழுங்கல் அரிசி அதிக சத்துக்கள் கொண்டதாகவும் சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. ஆங்கிலேயர்களின் காலத்தில் பரிசுத்த வெண்மை என்ற எண்ணத்தால் அரிசியை வெள்ளைப்படுத்தும் பழக்கம் வந்தது. ஆரம்பத்தில் 2% தீட்டிய அரிசி இன்று 12% வரை தீட்டப்படுகிறது. இதன் விளைவாக அந்த அரிசியில் உள்ள சத்துக்கள் முற்றிலும் அழிந்து வெறும் சர்க்கரை பொருளாக மாறியுள்ளது. இதனை நாம் சமைக்கும் முறையிலும் பார்க்கலாம். குக்கரில் அரிசியை சமைக்கும் போது கார்போஹைட்ரேட் முழுமையாக உடலில் சேர்கிறது. ஆனால் பால் வடித்து சமைக்கும் போது 30 முதல் 40% வரை கார்போஹைட்ரேட் குறைந்து விடுகிறது. அதாவது நம் முன்னோர்கள் வடித்து சமைத்த சோறு உடலுக்கு நன்மை தரும். ஆனால் குக்கரில் செய்த சோறு உடல் பருமன், சர்க்கரை போன்ற நோய்களுக்கு காரணமாக மாறிவிடுகிறது. எனவே அரிசியே கெட்டதல்ல, அதை எந்த வகையிலும் எந்த முறையில் சமைக்கிறோம் என்பதே முக்கியம். உணவை சமைக்கும் முறையில் மாற்றங்களை கொண்டு வந்தாலே நோய்களை தவிர்க்க முடியும் என்பது நிச்சயம். அதனால்தான் நம் முன்னோர்கள் உணவையே ஒரு மருந்தாக எடுத்துக்கொண்டார்கள். உணவை சமைக்கும் முறையில் நுட்பத்தை கடைபிடித்து புழுங்கல் அரிசியை வடித்து 3 வேளை சாப்பிட்டும் நோயின்றி வாழ்ந்தனர். ஆனால் இன்று சுகாதாரத்தையும் சத்துக்களையும் புறக்கணித்து வெண்மை, வசதி, வேகம் ஆகியவற்றிற்காக வெள்ளை அரிசியையே தேர்ந்தெடுத்து அதை நேரடியாக குக்கரில் வேக வைத்து உட்கொள்கிறோம். இதனால்தான் சர்க்கரை, கெட்ட கொழுப்பு, மலச்சிக்கல், வீக்கம், தோள்பட்ட நோய்கள் என பலவிதமான உடல் நோய்கள் ஏற்படுகின்றன. உணவில் இயற்கையை தேர்ந்தெடுத்து பழைய முறைகளை மீண்டும் நடைமுறைக்கு கொண்டு வந்தாலே நம் உடலை பாதுகாக்க முடியும். அரிசி ஒரு குற்றவாளி அல்ல, ஆனால் நம்மை நோயாளி ஆக்குவது அதை சமைக்கும் நம்முடைய பழக்கமே என்பதனை உணர்வதே இன்றைய நம் ஆரோக்கியத்திற்கு முதல் படியாகும்.